நடிகர் Mohanlal குறித்து நடிகை சாந்தி வில்லியம்ஸ் பேசியுள்ளார். வியட்நாம் வீடு என்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் நடிகை சாந்தி. குணச்சித்திர வேடங்களில் பல படங்களில் நடித்திருக்கும் இவர் டிவி சீரியல்களிலும் நடித்து பிரபலமானார். இவர் மெட்டி ஒலி, தென்றல், சித்தி, அண்ணாமலை, பாண்டியன் ஸ்டோர்ஸ் உள்ளிட்ட சீரியல்களில் நடித்துள்ளார். சாந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒளிப்பதிவாளர் ஜே வில்லியம்ஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். வில்லியம்ஸ் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலமானார். இந்நிலையில் நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்ட சாந்தி நடிகர் Mohanlal குறித்து பேசியுள்ளார். அவர் கூறியது, மோகன்லாலுக்கு நிறைய சமைச்சு கொடுத்திருக்கேன், ஆனால் அவருக்கு நன்றி இல்லை. என் கணவர் எடுத்த ஒரு படத்துல Mohanlal நடிச்சாரு. அப்போ நிறைய சாப்பாடு செஞ்சு கொடுத்துருக்கோம். அவரே எங்க வீட்டுக்கு கரியர் எடுத்துட்டு வந்து சாப்பாடு எடுத்துட்டு போவார். ஆனால் என் புருஷன் செத்தப்போ இந்த மனுஷன் வரல. எனக்கு மோகன்லாலை பிடிக்காது. ஏன்னா என் புருஷன் அவரை வச்சு நான்கு படம் எடுத்திருக்காரு. நான் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும்போது என் நகையை அடமானம் வச்சு நடக்க முடியாம நடந்து போய் அவருக்கு ரூபாய் அறுபதாயிரம் கொடுத்தேன். ஏர்போர்ட்டில் என்னை பார்த்து தலை தெறிக்க ஓடினாரு. இவருக்கு என்னைக்குமே என்கிட்ட மரியாதை இல்லை, தப்பா நினைக்காதீங்க என்று வேதனை தெரிவித்துள்ளார்.